Hello friends, welcome to Gowri's Home. அனைவரும் நலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கி வந்து நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி பொடி, அதாவது இட்லி பொடி வந்து கொள்ளில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா உடம்புக்கும் நல்லது, நார்ச்சத்து நிறையா இருக்கிறது, உடம்பை வந்து குறைக்கிறதுக்கும் கூட கொள்ளு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அதை எப்படி பண்ணலாம், அந்த இட்லி பொடியை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ நாம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போமா? இப்போ இட்லி பொடி, அதாவது கொள்ளு பருப்பில் இட்லி பொடி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து நான் ஒரு 150 கிராம் கொள்ளு பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து இந்த ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி 3 ஸ்பூன் வந்து உளுந்து, அதே மாதிரி 3 ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு 5 வரமிளகா. எனக்கு வந்து காரம் கம்மியாக போதும், அதனால ஒரு 5 வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வாடினதாக இருக்குது. நான் வந்து இந்த கொஞ்சம் லைட்டாக வாடினதெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சுக்குவேன், இந்த மாதிரி பொடி செய்யறதுக்கெல்லாம் யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நல்லா சுத்தமாக கழுவுனது தான், கொஞ்சம் வாடி இருக்குது. அந்த பச்சை வந்து அந்த பச்சை தன்மை வந்து போயிருச்சு, கொஞ்சம் வர வரப்பாக தான் இருக்கும், வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பெருங்காயம், பெருங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 2 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே முதல்ல நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மணம் வரணும். நல்லா வறுக்கும்போது நல்லா மணம் வரும். அப்படியே சும்மா வெடிக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது இன்னொரு தட்டத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அடுத்தது கடலப்பருப்பு. இந்த கடலப்பருப்பு எப்பயுமே நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணும். அதே மாதிரி நல்லா வறுத்து அதையும் ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே வறுத்து ஒரு தட்டத்தில் மாற்றிட்டேன். மாற்றி நல்லா ஆற வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணலாம். இங்கே சரியான மழை பெய்யுதுங்க. உங்களுக்கெல்லாம் மழையான்னு தெரியல, நல்ல மழை கோயம்புத்தூரில். பாருங்க, இப்போ வந்து வறுத்து வச்சுருந்த கொள்ளு பொடி ரெடி. இட்லிக்கு கொள்ளு பொடி, அதாவது கொள்ளு பொடி வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் வந்து 2 அந்த பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே போட்டு 2 திருப்பி திருப்பிக்கலாம். இப்போ வந்து அந்த பூண்டு பல்லையும் போட்டு 2 திருப்பு திருப்பியாச்சு. அடுத்தது வந்து ஒரு தட்டத்தில் போட்டு இல்லை ஒரு ஏதாவது ஒரு பேப்பர்லேயோ இதில் போட்டு அந்த பொடியை ஆற வைக்கணும். நான் இந்த தட்டத்திலே போட்டு ஆற வைக்கிறேன்.
நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கொள்ளுப்பொடி வந்து இந்த வீடியோ ரெசிபி கொள்ளுப்பொடி வீடியோ ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.